நம்ம பொள்ளாச்சியிலேருந்து பத்து கிலோமீட்டர் வந்தோம்னா போதுங்க, இந்த பூமிக்கு வந்துடலாம். கொங்கல் நகரம் ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு இந்த பூமி அமைஞ்சிருக்கிற இடம் பஸ் ரூட்டு மேலேங்க, கிழக்கு பார்த்து உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பூமியோட வடவரமாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மெயின் வாய்க்காலுங்க, அதாவது திருமூர்த்தி மலை தண்ணி வரக்கூடிய வாய்க்கால் ஒட்டியே வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. நீங்கள் இது வந்து கொங்கல் நகரத்துலேருந்து அந்த முக்கோணம் போகிற மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருமூர்த்தி மலை தண்ணி பிஏபி வாட்டர் அவைலபிளாக இருக்குது. இந்த லேண்டுக்குள்ளே குழியோ பாறையோ அல்லது இந்த டவர் லைன் கிராசிங்கோ இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நீங்கள் ஒரு கோழி பண்ணைக்கு பிளான் பண்ணி போடுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு நல்ல கிழமைக்கு நீலே ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. பாருங்கள், இந்த ரெண்டு பொலிங்க, ஃபஸ்ட்டு ஒரு பொலி தெரியுதுங்களா, அதுக்கு அடுத்து ஒரு பொலி தெரியுது பாருங்க. அந்த பொலி வரைக்கும் நம்மளோட பூமி வருதுங்க. இது ஆக்சுவலாக டோட்டலாக ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. நாலு ஏக்கரில் ரெண்டு ஏக்கர் மட்டும் தர்றாங்க. வடகோட்டில் ரெண்டு ஏக்கர் மட்டும் தர்றாங்க.
அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்றாங்க.
இன்னொரு பாகத்தை அவங்க வச்சுக்கிறாங்க.
பூமி பிடிச்சதுன்னா நேர்ல வந்து பாருங்க.
உங்கள் ரெண்டு ஏக்கரா ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு பண்ண ஓடுறதுக்கு அருமையான லேண்டுங்க.
ஓகேன்னா நம்ம விலையை அனுசரிச்சு பேசி உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாங்க. பஸ் ரூட் மேலே அமைஞ்சிருக்கு இந்த லேண்டு. பாத்தீங்கன்னா தெரியும், பக்கத்துல எல்லாமே வந்து நல்லா வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு மூணு பூமி தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஐம்பது சென்ட் முடிஞ்சிருக்குதுங்க.
வெங்காயம், பீட்ரூட்டு, மிளகாய், இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் வெள்ளாமைகள் போட்டு எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஐம்பது சென்ட்டு முப்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருக்குதுங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி அது கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் சொல்கிறாங்க.
கிழமைக்கு நிலையா இருக்கிறதுனால ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கு கூட உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான லேண்டுன்னு சொல்லலாம்.
ஒரு ஏக்கரோட விலை அறுபத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. பூமி பிடிச்சதுன்னா நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணியே பேசலாம்.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடுங்க, முக்கோணம் போற மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா இது பஸ் ரோடு மெயின் ரோடுங்க. கொஞ்சம் உள்ளதள்ளி பார்த்தோம்னா வந்து நம்ம ரேட் கம்மியாகவே பார்க்கலாங்க. ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் கூட நம்மக்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது மெயின் ரோடு பேஸில் இருக்கிறதுனால லேண்ட் ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் பூமி வந்து நேரில் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு மெயின் ரோடு பஸ் ரோடு மேலே இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சிங்கன்னா கூட ஃப்யூச்சரில் வந்து நல்ல ஒரு மார்க்கெட் ரேட் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு அருமையான லேண்டுங்க இந்த லேண்டு. பொதுவாக சொல்லப்போனால் எல்லா லேண்டுமே நல்ல லேண்டு தானுங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா beauty main road bus route மேலே இருக்கிறதுனால நம்ம என்னைக்கு இருந்ததுனாலும் நம்ம ரீசேல் பர்பஸுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்னா இது மாதிரி லேண்டில் பஸ் ரூட் மேலே வாங்கி வச்சோம்னா என்னைக்கு இருந்தாலும் நம்ம உடனடியாக விற்று போயிருங்க. கொஞ்சம் உள்ளதிலே வாங்கும்போது கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான் வித்தியாசங்க. நம்ம ரேட் அதிகமாக கொடுத்து வாங்குறதுக்கு உண்டான இதுனுங்கிறத நான் தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நான் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கூட பூமி இருக்குதுன்னு சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு கட் ரோடு பஸ் ரோடு இருக்காது, தார் ரோடு மேலே பூமி இருக்கும். இது மெயின் ரோடுங்காட்டி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியோட வேலை அந்தளவுக்கு சொல்கிறாங்க. இந்த பூமியை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழேயே போட்டிருக்கிறேன். அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா ஃபோன் பண்ணுங்கள். லொக்கேஷன் ஷேர் பண்ணி கொடுக்குறேன். நேரில் வந்து லேண்டை விசிட் பாருங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா வாய்க்கால், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமூர்த்தி மலை வாய்க்கால் இப்போ சுத்தம் பண்ணாமல் இருக்குதுங்க. தண்ணி வரும்போது எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணிடுவாங்க. இது போக உங்களுக்கு தென்னந்தோப்பு, வேக்கண்ட் லேண்டு, இல்லை மெயின் ரோட்டில் இடம் வேணும், எது மாதிரி உங்களுக்கு லேண்டு தேவைனாலும் நம்மக்கிட்ட நிறைய லேண்ட் அவைலபிளாக இருக்குதுங்க. என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு நேராக வந்து வாட்ஸ்அப்லேயே வீடியோ ஷேர் பண்ணி கொடுக்குறேன். நேரில் வந்து நீங்கள் லேண்டை பாருங்கள், பிடிச்சதுன்னு பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.